முத்து மீனாவுடைய கையை தர தரன்னு இழுத்துட்டு வெளில கொண்டு போய் விடுறாங்க. இவ்வளோ நாள் வந்துட்டு பொய் பேசிட்டு இருந்தது அந்த அம்மா ஒரு குற்றவாளினா, இதா இவளும் தான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டு இருந்தா, இவளும் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அண்ணாமலை ரொம்ப சத்தம் போட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீயே, அவள் நம்ம வீட்டுக்காக வந்து நம்ம வீட்டு நல்லதுக்காகவும் எது விபரீதமாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தானே யோசிச்சிருக்கா, அவன் மேலே என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்போ உங்களுக்கு இன்னுமா அப்பா புரியல, உண்மை தெரிஞ்ச அடுத்த அடுத்த செகண்டு அந்த பார்லர் அம்மா மிரட்டுச்சா, அதுக்காக வந்து பயந்துட்டாளா, என்னென்ன சொல்லிட்டு இருக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற உடனே விஜயா சொல்றாங்க, அவ தான் ஒரு கேடு கெட்டவ, வாயை திறந்தா பொய்யா பேசுறானா, இவ இத்தனை நாளா நல்லா தான் இருந்தா, அவளோட சேர்ந்து இவ்வளோ கெட்டு குட்டிச்சவராயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, உண்மை கண்டிப்பாக வெளில வரும், ஆனால் வந்துட்டு அது கொஞ்சம் எனக்கு டைம் மட்டும் கொடுங்க, நான் வந்து எல்லாம் கரெக்டாக சரி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசுனாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷோடைய லைஃபு இவங்களால இவங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் கிறிஷோடைய லைஃபு கெட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அதெல்லாம் நான் பண்ணேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்ன யார்கிட்ட வேணால் சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஏன் எங்கள் அப்பாட்ட கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் கட்டின புருஷன் நான் என்கிட்ட நீ சொல்லியிருந்துருக்கணும்ல, உன்னை நான் அவ்வளோ தூரம் நம்புனல்ல, நீ எந்த விஷயத்துலையும் எதுக்காக பொய் சொல்ல மாட்டேன் நான் நம்புனல்ல, இப்போ அந்த நம்பிக்கையை பாழடிச்சிட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற உடனே விஜயா, ஏன்டா பொய் சொல்கிறது உங்கள்கிட்ட மறைக்கிறது இது என்ன புதுசாக அவளுக்கு, நீ தான் நம்பிட்டு இருக்கிற உங்கள்கிட்ட பொய்யே சொல்ல மாட்டா சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு அவள் தங்கச்சி விஷயத்தில் அவள் பொய் சொல்லியாடா, கல்யாண மண்டபத்தில் வச்சு உன்னை அசிங்கப்படுத்தலையாடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா ஏற்கனவே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்குது, நீ தேவையில்லாமல் வந்துட்டு பிரச்சனையை பெருசு பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நடந்தது தானே சொல்கிற, உண்மையை சொன்னால் சில நேரத்தில் கசக்க தான் செய்யும், இவங்கெல்லாம் வந்துட்டு உண்மைக்காக போராடுற, நாங்கள் எப்போ உழைச்சி சாப்பிடுவோம் அப்படின்னு வாய்க்கு வாய் சொல்லிக்கிட்டு இருப்பாளே, இப்போ எங்கே போச்சு அந்த உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டியா மீனா, எங்கள் அம்மா சொல்கிறது கரெக்டு தானே சொல்லு, நீ இத்தனை நாளாக வந்துட்டு உண்மையை தானே பேசிகிட்டு இருந்த, ஆ பார்லர் அம்மாவுக்கு உயர மேட்சுக்குவேன், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், எதாக இருந்தாலும் என்ன, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி அப்பயே முடிவு பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, இது மட்டும் கிடையாது, என்னால் வந்துட்டு எதுவுமே சொல்லவே முடியல, ஒவ்வொரு தடவை சொல்லலாம்னு ட்ரை பண்ணுறப்பெல்லாம் வந்து இந்த ரோகிணி வந்துட்டு அதை பண்ணிப்போ இதை பண்ணிப்போன்னு ஒரு தடவை சொல்லலாம்னு சொல்லி நினைச்சப்போ கிச்சனில் போய் கத்தி எடுத்துட்டு ஏதாவது போய் சொன்னீங்கன்னா கையை எடுத்துப்பேன்னு சொல்லி சொல்லி இது பண்ணாங்க. யாராவது ஏதாவது எக்குத்தப்பா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஏற்கனவே கிருஷிக்கு அவங்க அப்பா இல்லை, இந்த ரோகிணியை ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் யோசிச்சிட்டேன், தயவுசெய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மன்னிப்பா, மன்னிப்புங்கிற வார்த்தைக்கே இடமே கிடையாது, இனிமேல் இங்கே நின்றுட்டே இருக்காதே, எனக்கு உன்னை பார்க்க பார்க்க அவ்வளோ கோவம் வருது, ஒழுங்கா நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா மட்டும் வீட்டை விட்டு ஒரு கடி எடுத்து காலை வச்சானா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறடான்னு சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் என்னங்க, அவன் இப்போ தான் கொஞ்சமாவது மண்டையில் மூளை வேலை செஞ்சு பேசிகிட்டு இருக்கிறான், நீங்கள் அது கூட மாட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, உனக்கு எப்போ பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேர்த்த பிரித்து வைக்கிறதுலேயே குறியாரு, கொஞ்சம் அமைதியாரு, நீ பண்ண இத்தனை வேலை தான் இத்தனைக்கு காரணம், பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே போகணும்னு நினச்சிட்டு இருந்த கடைசியில் உன் பையனுடைய வாழ்க்கை நம்ம பையனுடைய வாழ்க்கையை வந்து அடமானம் வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிற, இப்போ மனோஜோட வாழ்க்கை என்னாச்சுன்னு பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற விஜய் விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் மனுஷனா எல்லாத்துக்கும் பணத்தை ஆசை இருக்கத்தான் செய்யும், ஆனால் அவள் அதுக்காக எல்லா பொய்யும் சொல்லிட்டு அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி தயவுசெய்து சொல்லாதீங்க, அவளை நானாக வந்து பொய் பேச சொன்னேன், நம்ம குடும்பத்தில் எல்லாத்தையும் ஏமாற்ற சொன்னேன், அது மட்டும் இல்லாமல் லவ்ங்கிற பேரில் என் பையனுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்காள்ல, கல்யாணம் ஆகி நின்னோட பரவாயில்ல இருந்திருந்தா கூட பரவாயில்ல, அதாவது பிள்ளையும் பெற்றுட்டு வந்துட்டு ஒன்றுமே இல்லாத மாதிரி வந்து நின்றுட்டு இருந்தா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சுத்தி சொல்கிறாங்க, ஆண்டி அவங்க ஏற்கனவே வந்துட்டு இது மாதிரிலாம் பேசினாங்க, எனக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் கூட வந்துச்சு. நாங்கள் உட்காந்து ஹா டைனிங் ஹாலில் பேசிட்டு இருக்கிறப்போ குழந்தை பிறக்கிறதெல்லாம் அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்கும், இல்லை லேடிஸ்க்கு அவ்வளோ தூரம் பெயினாக இருக்கும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்போ அவங்க அவ்வளோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பேசினாங்க. அப்போ எனக்கும் மீனாவுக்கு சந்தேகம் வரதான் செஞ்சுது. நாங்கள் கேட்டதுக்கு இல்லை இல்லை இது என் ஃப்ரெண்டோடைய குழந்தை பிறந்தவனோட எக்ஸ்பீரியன்ஸ் அவன் என்கிட்ட சொல்லியிருந்தா அதான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லி சமாளித்தாங்க. ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு ரோகிணி அவங்களே மறந்து வந்து அவங்க குழந்தைய பற்றி பேசுகிறப்போ வந்து பேசுவாங்க. பேசினப்போல்லாம் வந்துட்டு எங்களுக்கு சந்தேகம் வரத்தான் செஞ்சுது. ஆனால் ஏதோ ஒன்று சொல்லி அவங்க சமாளிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு மொத்தத்துலேயே வந்துட்டு இந்த உண்மையை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்துருக்கணும், இல்லை கல்யாணம் ஆன உடனேவாவது சொல்லியிருந்துருக்கணும். இவ்வளோ நாள் மறைச்சி வச்சது மிகப்பெரிய தப்பு. ஆனால் மீனா எந்த விதத்தில் பாதிப்பட்டிருக்காங்கன்னா அவங்க போய் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்லலான்னுக்கப்புறம் என்ன பண்ணால் வந்துட்டு மீனாவை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுட்டாங்க. கிருஷ்ண பேரை சொன்னால் கண்டிப்பாக மீனா எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதான் கிருஷ்ண வச்சு அவங்க பிளாக்மெயில் பண்ணியிருந்திருக்காங்க. பாவம் மீனாவும் வந்துட்டு அதை நம்பி ஏமாந்துட்டாங்க. மீனா மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, தயவுசெய்து அவங்கள இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மீனா, இல்லை மாமா அவர் என் மேலே இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், நான் குடும்பத்துக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணுங்கிறத அவரே புரிஞ்சுக்கலைன்னா நீங்களாம் சொல்லி என்ன பிரயோஜனம், பரவாயில்ல அவர் என்னைக்கு புரிஞ்சுக்கிறாரோ அன்னைக்கு வந்து என்னை கூப்பிட்டோம், நான் அது வரைக்கும் எங்கள் அம்மா வீட்லேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போகாமல் ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்க்கறக்காக போகிறாங்க. இங்கே ரோகிணி ஆல்ரெடி கோவத்தில் இருக்கிறாங்க. போனோன்னே உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இருக்கா, இத்தனை நாளாக உனக்காக நான் வந்துட்டு எல்லா உண்மையும் மறைச்சு மனசுக்குள்ளே போட்டுட்டு அவ்வளோ தூரம் மன வேதனையோட ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தேன் நான். அப்படி இருக்கிறக்கு நீ காமிச்ச நன்றி கடனாடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ மட்டும் என்ன ஒழுங்கா உண்மையை சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் ஒரு வாரம் டைம் கொடுன்னு அத்தந்தோட கெஞ்சி கேட்டேன்ல, எங்கள் வீட்டு நான் வந்துட்டு மனோஜிட்ட சொன்னதுக்கப்புறம் சொல்லுன்னு சொல்லி சொன்னேன்ல, எதுவுமே கேட்காம முத்துக்கிட்ட எதுக்கு உதவி வச்ச நீயே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு அவர்கிட்ட நான் சொன்னேன் நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தவங்களும் மாற்றி மாற்றி பேசி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு ரோகிணியோடைய அம்மா அங்கே தான் இருக்காங்க. ரோகிணியோடைய அம்மா சொல்கிறாங்க, ஏ கொஞ்சம் ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்துங்க, மீனா தன்னால் உனக்கா வந்துட்டு ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம்டி, நீ தேவையில்லாமல் அவளை கோச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா நிறுத்துமா, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான், நீ ஃபஸ்ட்டு என் தலையில் கல்யாணம் பண்ணி வச்சு என் தலையெழுத்தையே மாற்றினேன், அதுக்கப்புறம் நானே எனக்கு விடு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா நீ வந்துட்டு பொழுதுனிக்கும் வந்து உண்மையை சொல்லிடு உண்மையை சொல்லிடு உண்மையை சொல்லிடுன்னு ப பாடிக்கிட்டே இருந்த. கடைசியில் வந்துட்டு அப்பாவுக்கு தவசம் கொடுக்கணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்ல சொல்ல கேட்காம நாங்கள் இருக்கிற அதே கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து நின்றுட்டு இதெல்லாம் பண்ணி அன்னைக்கு வந்து மீனா மட்டும் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக இந்த உண்மை வெளில வந்திருக்காது, முத்துக்கிட்டே சொல்லியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க நிறுத்து, இதுக்கு மேலே பேசாத, நான் சொல்லலைன்னு சொல்கிறேன்ல, சொல்லியிருந்தா ஆமா ஆமான்னு சொல்லியிருந்திருப்பேன், சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு சொன்னேன்னு சொல்லி தயவு செய்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. அவருக்கு வந்துட்டு அதான் உங்கள் சொந்தக்காரங்க மூலமாக தான் தெரிஞ்சிருக்குது. எங்கள் சொந்தக்காரங்களா யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ அதான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கல அவருடைய தம்பி, அதான் உன்னுடைய முன்னாள் கணவருடைய தம்பி இருக்காருல்ல, அவர் காரில் வந்திருக்காரு, ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு தான் வந்துட்டு ரோகிணிக்கு தெரிய வருது. அப்போ உடனே ரோகிணியோடைய அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் ரெண்டாவது ஒரு மறுபடியும் ஏதோ செக்கப்புக்கு வரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க தாம்மா மறுபடியும் இவருடைய காரில் தான் வந்திருக்காரு, இவளுடைய போராத நேரம் எத்தனை பக்கம் வந்துட்டு ஓ நம்ம வந்துட்டு போய் பேசுகிறத கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் என் வாயில அடக்கிற மாதிரி எல்லா பக்கம் வந்துட்டு பணம் காசும் கொடுத்து அடக்கி வச்சிருந்தாலும் அங்கே என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்க போய் ஃபோட்டோ ஃப்ரேம் போடுறேன்னு போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அவருக்கு ஏதோ கால் வந்திருக்குது. அப்போ தான் போய் ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் காமிக்க போயிருக்கிறாரு, பார்த்து பார்த்துருக்காரு இவரும். அப்போ தான் தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்ச உடனே வந்துட்டு அவர் வந்து பேசியிருக்காரு, இதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்காம சும்மா நீ வாட்டுக்கு ஏதோ நினச்சிட்டு கடைசியில் ஏன் ஏன் என்னையும் அந்த வீட்டில் இல்லாமல் பண்ணிட்டியல. அவர் எவ்வளோ தூரம் கோச்சிட்டார் தெரியுமா? மாமா அவ்வளோ தூரம் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசியும் அவர் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, என் மேலே செமையான கோவத்தில் இருக்காரு. ஏன் உன் வாழ்க்கை போகுதா போகுதான்னு சொல்லி கடைசியில் என் வாழ்க்கையை சேர்த்து நீ போகிற போக்கில் அழிச்சு விட்டு போயிட்டியல்ல. உனக்காக நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணதுக்கு நல்லா நன்றி கடன் காமிச்சிட்டேமா. ஆனால் உண்மை மட்டும் நல்லா தெரியுது, எத்தனை யார் என்ன அவங்க இவங்க சுயநலத்துக்காக வந்து கெஞ்சினாலும் அவங்க இவங்க கரெக்டாக வந்துட்டு உண்மையினா உண்மை பாதையிலே இருந்துடணும். உங்களுக்காக பாவம் பார்த்ததுக்கு கடைசியில் எனக்கு கிடைச்ச பரிசு என்ன? நான் இப்போ அந்த வீட்டை விட்டு வெளில வந்திருக்கேன். அதான் இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, நீ வீட்டை விட்டு நீ பொய் சொன்ன, நீ வந்து அத்தனையும் பொய் பேசி எல்லாத்தையும் பண்ணி ஏமாற்றி கல்யாணம் பண்ண, இப்போ நீ உன்னை வீட்டை விட்டு அனுப்புன மாதிரி என்னையும் அனுப்பிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற மீனாவுடைய அம்மா, ஐயோ மன்னிச்சிரு மீனா, இவ்வளோ நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே வந்து ரோஹிணி, அம்மா அவகிட்ட போய் எதுக்குமா மன்னிப்பு கேட்குற நீயே, அவள் இப்போ உண்மையை சொல்கிறதெல்லாம் புருஷங்கிட்ட சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லி பொய் பேசிகிட்டு இருக்கிறா, இதே நீ நம்புற இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எனக்கு அதெல்லாம் விஷயம் கிடையாது. இப்போவும் கூட வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சு அடுத்த செகண்டே நான் எங்கள் வீட்டுக்கு தான் போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு நீ தேவையில்லாமல் வந்துட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என் மேலே பழியை போட்டு நான் தான் உனக்கு எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி கடைசியில் உனக்கு ஹெல்ப் பண்ண பாவத்துக்கு என் தலை தின்ட்டு வந்துட்டு இல்லை, இனிமேல் உன் சாவகாசமே ஆகாது, தயவுசெய்து இனிமேல் என் மூஞ்சியில் முழிச்சிடாத, என்கிட்ட இனிமேல் எந்த ஹெல்ப்பும் கேட்டுறாத, இனிமேல் உன் பையனை நீயே வந்து கூட்டிகிட்டு என்னமோ போய்க்கோ வந்துக்கோ, இனிமேல் அந்த வீட்லேயும் கிருஷ்ணன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா அந்த வீட்டில் கிறிஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி வேறையா, அத்தை கேட்டு அத்தை கிறிஸ்து மட்டும் வந்துட்டு வெளியூர் போ டூர் போயிட்டு வந்துட்டு வந்தானா தேவையில்லாமல் அவன் அங்கே ரொம்ப கஷ்டப்படுவான் பார்த்துக்கோ, சின்ன பையன் மனசு ரொம்ப ஏங்கி போயிடும், ஒழுங்காக அவனை அங்கே அனுப்பாமல் ஒழுங்காக கூட்டிகிட்டு இங்கே வர வழியை பாரு, தேவையில்லாமல் இருக்கிற பிரச்சனையில் அவனே கொண்டு போய் அங்கே விட்டு தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசு பண்ணாதன்னு.